அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திருவாசகம் எனும் தேனை தினமும் அருந்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வாழ்த்தி பாடி அவனது அருளை பெறுவோமாக. இன்று சிவபுராணம் பதிகத்தை பாடி பாராயணம் செய்து எம்பெருமான் ஈசனை வணங்கி மகிழ்வோம் வாருங்கள். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால், அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி, சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை, சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால், அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி, சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான், மோய உரைப்பன் யான். திருச்சிற்றம்பலம்.